ஏப்பாடி, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த மொட்டையினால இவ்வளவு நேரம் ஆயிட்டு, இல்லைன்னா அப்பவே வந்திருப்பேன். பத்மா, ஏ பத்மா.
என்னங்க வந்துட்டீங்களா?
ஆமா பத்மா, வேலை முடிஞ்சு. இந்தா பின்னால பாரு.
பின்னால என்ன இருக்கு?
பாரு பாரு.
ஐ, வாழைத்தாரா? என்னங்க வாழைத்தாரா வந்திருக்கிய?
ஆமா, பண்ணையார் தான் கொடுத்தாரு, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்லைங்க, எங்க அம்மா அன்னைக்கே சொன்னாங்க பழங்கள்லாம் ஏதாவது கிடைச்சிச்சுன்னா கொண்டு வாமான்னு. நல்ல வேலை நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. இருங்க ஒரு 3 சீப்பு வெட்டுறேன், எங்க அம்மாட்ட கொண்டு கொடுத்துறீங்களா?
பாரு புத்திய காட்டுறா. புருஷன் இவ்வளவு தூரம் சமந்துட்டு வந்திருக்கானே, ஒரு பழம் சாப்பிடலாம் ஒரு வார்த்தை கேட்க மாட்டா. ஆனா அவங்க அம்மாளுக்கு மட்டும் கொண்டு போய் கொடுக்கணுமா? நாம என்னத்தை இந்த குடும்பத்துக்கு கஷ்டப்பட்டாலும் இது அவங்க அம்மா கிட்ட தான் போய் சேருது. மூதேவி, நம்ம இதை சொல்ல போனா வீட்டுல அப்புறம் வெட்டு குத்தாயி போவோம். நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? நீ வெட்டி வைமா, நான் எடுத்துட்டு போறேன்.
ஆ சரிங்க, நான் வெட்டி ஒரு கூடையில போட்டு வைக்கேன், நீங்க போகும்போது எங்க அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க.
ஆ சரி சரி. அம்மா சாப்பாடு ரெடியா?
எல்லாம் ரெடிங்க, சாப்பாடு ரெடி, குழம்பு ரெடி, நீங்க வந்தீங்கன்னா சாப்பிடலாம்.
சரி சரி வா.
சரிங்க, நான் தட்டெல்லாம் எடுத்து வைக்கேன், நீங்க உள்ள வாங்க, அப்படியே இந்த தாரையும் தீட்டு வாங்க.
ஆ சரி சரி. அவ அம்மாளுக்கு கொண்டு போய் கொடுக்கணுமா? எனக்கு என்ன வேற வேலையா இல்ல? எதை வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் எங்க அம்மாவுக்கு கொடுக்கணும், எங்க அண்ணனுக்கு கொடுக்கணும். இதே சோழியா தெரிறா. நம்மளை பார்த்தா இவளுக்கு எப்படி தெரியுது? ஏதோ பொண்டாட்டி ஆயிட்டால பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்றா. வீட்டுக்குள்ள கூட கொண்டு போல வாழைப்பழத்தை, அதுக்குள்ள எங்க அம்மாவுக்கு கொடுக்கணுங்கால. இவ கொண்டு போய் கொடுப்பாதான். அதுக்காக இப்படியா? நானே அந்த பண்ணையார் காலில் கையில உளுந்து இந்த பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். வந்த உடனே எங்க அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுக்கணுமாமே. இப்படி தெரிஞ்சிருந்தா இந்த பழத்தை அந்த பண்ணையாரே வச்சுக்கன்னு சொல்லியிருப்பேன்.
ஏங்க இன்னும் என்ன வெளியே பண்றீங்க?
அந்த வந்துட்டேமா. களி கொஞ்ச நேரம் நம்ம மனசுக்குள்ள கூட புலம்ப முடியலையே. அவ்வளவுதான் திட்டம் தெரிஞ்சு உள்ள வாங்கங்க. சரி, என்ன பொழப்பு இது? சரி, நம்ம பொழப்பு எவ்வளவு பரவாயில்ல. அந்த மொட்டை நிலைமை என்னன்னு தெரியல. நமக்காவது இவ்வளவு மரியாதை இருக்கு வீட்டுல.
என்னங்க பண்றீங்க? உள்ள வாங்க.
வரேம்மா. இவ வேற, இவ எதுக்கு கூப்பிடுறான்னு வேற தெரியலையே. நம்மளுக்காக கூப்பிடுறாளா இல்ல அந்த பழத்துக்காக கூப்பிடுறாளான்னு தெரியல. சரி போய் பாப்போம். என்ன மொட்டை இவ்வளவு நேரம் ஆச்சு வீட்டுக்கு போய், வீட்டுல இருந்து ஒரு சத்தம் கேட்க மாட்டேங்கி. இந்நேரம் ஆரம்பிச்சிருப்பாங்களே. சரி, எதுக்கும் சாப்பிட்டுட்டு வந்து வெளியில உட்காந்து பாப்போம்.
இந்த அம்மாவை வேற காணும், சோறு வேற வடிக்கணும், அடுப்புல தீ தள்ள சொல்லிட்டு எங்க போனவ?
உன்னை அடுப்பு பாத்துக்க சொன்னா நீ இங்க வந்து உட்கார்ந்திருக்கியா?
ஏமா நான் எவ்வளவு நேரம் அடுப்புல இருக்க?
ஏன் கொஞ்ச நேரம் கூட தூரம் அடுப்புல நிக்க மாட்டாரா? ஏன் வெளியில என்ன ஆட்டு புழுக்க பறக்கிற வேலையா இருக்கு?
ஏமா நீ போனதுல இருந்து நான் தீ தள்ளிக்கிட்டே தான் இருந்தேன். சோறு திறந்து பார்த்தேன், தண்ணியே இல்லை. அதனாலதான் அடுப்பு அணைச்சிட்டு இங்க வந்து உட்காந்துருக்கேன்.
என்னது சோத்துல தண்ணி இல்லையா? என்னடா அடி பிடிச்சிருச்சா?
அம்மா ஏன் இப்படி ஓடுதவ? சோத்துல தண்ணி இல்லைன்னு தானே சொன்னோம். சோத்துல தண்ணி இல்லைன்னா சோறு பொங்கியாச்சுன்னு தானே அர்த்தம்.
ஐயா சுரேஷு, ஏல.
அப்பா.
என்னையா சாப்பிட்டியா?
இல்லப்பா, சோறு இப்பதான் ரெடியா இருக்கு.
எது சோறு இப்பதான் அடுப்புல வச்சிருக்காளா?
ஆமாப்பா.
சோறு இன்னும் பொங்காம தான் ஊரெல்லாம் போய் கதை அளக்க போனாளா?
காலையிலேயே அம்மா விரவு எடுக்க போச்சுனாவ, நான் போவேன் நேரமாயிட்டு. விரவை கொண்டு வந்து கொடுத்த அப்புறம் தான் சோறு பொங்க ஆரம்பிச்சாப்பா.
எது நீ வரவு பறக்க போனியா? ஏன் உங்க அம்மாக்காரி என்ன பண்றா?
தெரிலப்பா, என்னதான் அம்மா புறக்கிட்டு வர சொன்னாவ, அதான் புறக்கிட்டு வந்தேன்.
ஏண்டா வீட்டுல வரவு தேவையா தேவையில்லையான்னு தெரியாத அவளுக்கு? ஏன் அவ போய் புறக்கிட்டு வர வேண்டியதானே? சின்ன பையனை போய் வரவு பறக்க அனுப்பியிருக்கா, வரட்டும் வச்சுக்கிறேன்.
அப்பா.
என்னடா உங்க அப்பா? ஏண்டா உன்னை சோத்த பாத்துக்க சொன்னா இங்க உட்கார்ந்து சோத்த கொலைய வச்சிட்டியா?
ஏண்டி முட்டாள் முண்டமே, ஏன்டி புள்ளைய அடிச்ச?
ஏன் அடிச்சனா? ஐயா, அவன சோற பாத்துக்க சொன்னா சோத்த கொலைய வச்சுட்டான்.
அவனை சோத்த பார்த்துக்க சொல்லிட்டு நீ எங்கடி புடுங்க போன?
எங்க போனா? ஐயா, கொஞ்ச நேரம் வெளிய போயிட்டு வரலாம்னு போனா அதுக்குள்ள சோத்த கொலைய வச்சுட்டான்.
அவ்வளவு அக்கறை இருக்கிறவ நீ தாண்டி நின்னு பார்க்கணும்.
அப்பா.
சரி சரி அழாதியா.
என்னடா, என்ன உங்க அப்பா கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டா?
ஏண்டி சோத்தை அடுப்புல போட்டு வந்துட்டு உனக்கு என்ன ஊர்ல சோழி?
என்ன சொல்றியா? ஐயா, கொஞ்ச நேரம் வெளிய போயிட்டு வரலாம், இவன் அடுப்ப பாத்துக்குன்னு சொல்லிட்டு வந்தா இவன் பாட்டுக்கு சோத்த கொலைய வச்சிருக்கானே, அதை ஏன்னு கேப்பியா? அதை விட்டுப்புட்டு நான் எங்க போனேன்னு ஏன்ட்ட கேக்கிய?
ஏண்டி சின்ன பையில சோறை பார்க்க சொல்லிட்டு நீ பேருக்க பத்தியா? முட்டா பத்த மூளை.
அப்ப இந்த வீட்ல எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா? நீங்க எதுவுமே ஒத்தாசி பண்ண மாட்டீங்களா?
நாங்க என்னடி ஒத்தாசி பண்ணணும்? ஏண்டி சின்ன பையில வர எடுக்க அனுப்பியிருக்க, இதுக்கு மேல உனக்கு என்ன ஒத்தாசி பண்ணணும்?
ஏன் வரவெடுக்க போனா என்ன?
என்னவா சின்ன பையில காட்டுக்குள்ள தனியா அனுப்பியிருக்க, ஏன் நீயும் போக வேண்டியதானே?
சோத்துக்கு நீயும் உன் பையனும் தானே அடிச்சுக்கிட்டு ஓடி வரியா? அப்ப நீங்க தான் செய்யணும்.
நாங்க சோத்த துங்கன்னா நீ என்ன தத்துங்க?
ஏன் உங்களுக்கு சோறாக்கி போடுறேனே அது போதாதா?
ஏண்டி காலையிலே சோறையும் குழம்பையும் செஞ்சு வச்சுட்டு அப்புறமாட்டு ஊர்ல போய் வம்பளுக்கு போக வேண்டியதானே? ஏன் உன்னால கொஞ்ச நேரம் கூட வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க முடியாதா? அதுக்குள்ள போய் ஊர்ல போய் வம்பளுக்கணுமா?
நான் என்னத்தையா வம்பிழுத்தேன்? நான் என்ன வம்பிழுத்தேன்? நீ என்னத்த பார்த்த? நான் வம்பிழுத்ததை நீ பாத்தியா?
என்ன வம்புழுத்தது பாத்தியான்னு கேட்க நான் வரும்போது கடைக்காரர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
ஐயோ, இந்த கடைக்காரன் அந்த ஆள் வந்த உடனே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டான் போல இருக்க.
என்னடி சட்டத்தையே காணோம், பேசு.
என்னத்தையா பேச? என்னத்த பேச? ஐயா, கடைக்காரு நான் சண்டை இழுத்தேன்னு சொன்னாரே, அவர் என்ன பண்ணாரு சொன்னாரா?
ஆ எல்லாம் சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
ஏண்டி நீ ஜாமான் வாங்கிட்டு நீ மறந்து புட்டு அந்த ஆளை போய் ஊர்ல எல்லாம் கள்ளக்கணக்கு எழுதுறான்னு சொல்லி வச்சிருக்க. அந்த ஆளு வியாபாரம் இல்லாம சும்மா உட்காந்துருக்கான். உனக்கு இதெல்லாம் தேவையா? உனக்கு இதெல்லாம் தேவையா? வீட்டுல இருக்கிற சோறைய கஞ்சியை குடிச்சு புட்டு வாயை மூடிட்டு வீட்டுல இருப்பியா? அதை விட்டு ஊரெல்லாம் போய் சரவல் இழுத்துட்டு அலையிறியா? இது நல்லாவா இருக்கு?
ஏன் நான் சரவல் இழுக்கிறது மட்டும்தான் உனக்கு தெரியுதா? சும்மா இருக்கிற வீட்டை வந்து ஏறிக்கிட்டு இருக்காளுல, அப்ப அது உனக்கு தெரியலையா?
இந்த பாரு, இந்த ஊருக்குள்ளேயே வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காத ஒரே ஆளு நீ தான். உன்னாலதான் சரவல் வருமே தவிர உன்னை தேடிலாம் எந்த சரவலும் வராது.
நீ பாத்தியா? இல்ல நீ பாத்தியான்னு கேக்கேன். ஐயா, செவனேன்னு போற வீட்டெல்லாம் வந்து சண்டைக்கு வராளுவ, அப்ப கேட்க துப்பு இல்ல. நான் ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டேன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வரியே.
யாரு நீ செவனேன்னு போனியா? ஏண்டி உன் வாயை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்? இல்ல உனக்கு என்ன தெரியும்? நான் என்ன ஊரு உங்க இருக்கிறக்கா எங்க அம்மா என்ன பத்தி விட்டுருக்காவ?
எங்க உங்க அம்மா தான் உன்னை பத்தி இந்த ஊரே இல்லாம பண்ண சொல்லியிருக்காள.
இந்த பாரு, எங்க அம்மா பத்தி பேசாத. நம்ம ரெண்டு பேரும் தானே பேசுறோம். நீ என்ன பத்தி பேசு, நான் உன்னை பத்தி பேசுறேன். இது எதுக்கு அம்மா பத்தி பேசுற?
இல்ல என்ன உங்க அம்மா பத்தி பேசக்கூடாது? ஏண்டி இதை ஆரம்பிச்சு வச்சதே உங்க அம்மா தானே. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். என்கிட்ட வந்து என் பொண்ணை கட்டிக்கங்க, என் பொண்ணு குனிஞ்சதால நிமிர மாட்டா, யாருக்கிட்டையும் எதுவும் பேச மாட்டா, அமைதியான பொண்ணு அப்படி இப்படின்னு சொன்னதுனால தாண்டி நான் உன்னை கட்டிக்கிட்டேன்.
ஓஹோ, நீ மட்டும் யோக்கியமா? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி ஊர்ல உள்ள எல்லா கெட்ட பழக்கமும் உன்கிட்ட இருக்குன்னு ஊர்ல எவனும் உனக்கு பொண்ணு தரல. அதனாலதான் என்ன தேடி வந்தீங்க. என்னமோ நாங்க தான் உங்களை வழியா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியும் நீங்க எங்களுக்கு வாழ்க்கை பிச்சை போட்ட மாதிரி எல்லாம் பேசுற.
இல்ல பின்ன இல்லையான்னு கேட்கேன். ஏண்டி நான் உன்னை கல்யாணம் பண்ணலன்னா இந்த உலகத்துல எவனுமே கல்யாணம் பண்ணிருக்க மாட்டான்.
சொன்னாங்க சொன்னாங்க, இவர் அப்படியே மன்மத குஞ்சு, இவரை பார்த்தோம்னா நாங்க மயங்கிட்டோம். வருஷம் கணக்கா ஆச்சு, மண்டையில முடியே முளைக்கல. இவரை பார்த்து நாங்க மயங்கிட்டோமா மயங்கி.
நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணலன்னா நீ இன்னமும் மொட்டை பையில தான் சுத்திக்கிட்டு இருப்ப. பேசுற பேச்சு.
ஏ சாரதா, ஏ என்ன உன் சத்தம் எங்க வீடு வரையும் கேட்க?
வா வள்ளி, இந்த ஆளால தான் எல்லாம்.
ஏன் என்னாச்சு?
ஒண்ணும் இல்லடி, என் மவனை கொஞ்சம் அடுப்பை பாத்துக்கியா, அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி,
போயிட்டு வர்றதுக்குள்ள அடுப்புல இருந்த சோத்தை குழைய வச்சுட்டான். வந்து பாக்க வாசல்ல உட்காந்துருக்காண்டி.
ஏண்டி சின்ன பையனுக்கு என்ன தெரியும், அவனை நம்பி விட்டு வந்திருக்கேன். சரி போயிட்டு எப்ப வந்த?
என்ன வள்ளி, நான் என்ன ஊரெல்லாம் ஜோரிட்டு ஒரு நாள் ஃபுல்லா கழிச்சா வருவேன்? போயிட்டு உடனே வந்துட்டேன்.
இல்லை இல்லை, உடனேலாம் வரல, போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்தாங்க.
பேசாத, பேசினா வாயில குத்தி விடுவேன்.
ஏண்டி சாரதா, ஏய் சின்ன பையனை மிரட்டிட்டு இருக்கியே.
உனக்கு ஒண்ணும் தெரியாது வள்ளி, இந்த வீட்ல நான் சொன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. சோத்துக்கு மட்டும் முந்தி அடிச்சு வருவாங்க. நம்ம ஒரு வேலை சொன்னா ஒரு பய கேக்குறது இல்ல. பெத்ததும் மதிக்க மாட்டேங்குது, கட்டினதும் மதிக்க மாட்டேங்குது.
நீ மதிக்கிற மாதிரி நடக்கணும்.
என்னத்தை நான் மதிக்கிற மாதிரி நடக்கணும்?
ஊரெல்லாம் செலவுல ஊருக்குள்ள வந்ததுல இருந்து உன் மேல ஒரே குறையாதான் இருக்கு.
எவன் சொன்னா? இல்ல எவன் சொன்னா கேக்க?
யார் சொன்னனோ இல்ல எனக்கே தெரியுமே உன்னை பத்தி.
தெரியும், உனக்கு நல்லா தெரியும் எல்லாம்.
ஏய் முட்டையா, என்னடா வீட்டுல ஒரே சத்தமா இருக்கு? மனுஷன் நிம்மதியா வீட்டுல ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட முடியல.
வாழ உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்ன கையில தட்டோட வந்திருக்க?
அதுவா, என் பொஞ்சாதி ஆசையா மீன் குழம்பு வச்சிருந்தா அதான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். திடீர்னு உன் வீட்டுல சத்தமா கேட்டுச்சு, என்ன சத்தமா கேக்குன்னு சொல்லி எட்டி பார்க்கலான்னு வந்தேன். என்னாச்சு?
ஓ, சாப்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமா.
ஆனா உண்மையை சொல்றேன், உனக்கெல்லாம்
எனக்கெல்லாம் என்ன? எனக்கெல்லாம்
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா? இல்ல கேக்கேன், ஏண்டா இங்க ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருக்கேனே, அதுவும் சோத்தோட வந்திருக்க, என்ன வெறுப்பேத்த பாக்கியா?
ஏய், நான் எதுக்குடா உங்களை ஒரு பெருத்தனும்? வீட்டு வாசல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். உன் வீட்டில் ஒரே சத்தமா இருக்க, அதான் என்னவோ ஏதோன்னு சொல்லி தட்டோட ஓடி வந்திருக்கேன். நீ என்ன பார்த்து இப்படி கேட்க? பாரு, கையை கூட கழுவல.
நீலாம் விளங்கவே மாட்டல.
ஏய், உன் நல்லதுக்காக ஓடி வந்தா என்ன இப்படி சொல்லுத?
நீ எதுக்கு ஓடி வந்தேன்னு எனக்கு தெரியும். வீட்டுல சண்டை நடந்தோன்னா ஆர்வம் தாங்காம ஓடி வந்திருக்க.
என்ன அப்படியே சொல்றான்? ஏய் இல்லப்பா, ஏதோ சண்டை பெருசு போல் இருக்கு, சமாதானப்படுத்தலாம்னு ஓடி வந்தேன். நீ என்ன பார்த்து இப்படி கேட்க?
உன்னை பார்த்தாலே தெரியுதுல சண்டையில ஆர்வத்தோட வந்திருக்கேன்னு. நீ என்ன சமாதானப்படுத்த வந்தியா? இதை என்ன நம்ப சொல்ற?
உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. ஏமா சாரதா, என்னாச்சு
ஏனே நீங்களே கேளுங்க நியாயத்தை.
சொல்லுமா? அதுக்காக தானே தட்டோட ஓடி வந்தேன்.
வீட்டுல சோறு பொங்கிட்டு இருந்தேன்.
சரி
அப்ப என் மகன் வந்து பசிக்குன்னு சொன்னான். சரி கொஞ்ச நேரம் அடுப்ப பாத்துக்கடா, நான் தான் வள்ளி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி.
போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா சோற கொலைய வச்சுட்டு வாசல்ல உட்கார்ந்திருக்கானே. அதை நீங்களே சொல்லுங்க.
ஐயோ, என்னம்மா இப்படி சொல்ற? அப்ப வீட்டுல சோறு எல்லாம் இல்லையா? அப்ப நீங்க வச்ச மீன் குழம்புலாம் இன்னைக்கு வீணா போச்சா? அச்சோ, இதை கேட்கும் போதே என் மனசு கஷ்டமா இருக்குமா?
இல்ல பேஜில போவான், உன் மனசுல சந்தோஷமா இருக்குன்னு சொல்லு, கஷ்டமா இருக்குன்னு மட்டும் சொல்லவே சொல்லாத, வாழைப்பழத்தால அடிப்பேன்.
பாத்தியம்மா, நான் ஒரு அக்கறையில வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு வந்து பார்த்தா அவன் இப்படி சொல்றான். இல்ல, என் சப்போர்ட் உனக்கு வேணுமா வேண்டாமா?
நீ முதல்ல உன் வீட்டுக்கு போல.
ஏண்டா உனக்கு சப்போர்ட் பண்ணலான்னு வந்தா என்னைய தரத்துறியா? இருல, சாரதாட்ட மாட்டி விட்டு போறேன். அம்மா சாரதா, என்ன இருந்தாலும் அவன் பண்ண தப்புதாம்மா. அவன் என்ன ஒரு நாளும் மன்னிக்காத. அவன் என்னையும் மதிக்க மாட்டேங்க, உன்னையும் மதிக்க மாட்டேங்க. இனிமே அவனுக்கு சோறை கொடுக்காத, அவனை பட்டினி போடு. வரட்டா?
நீங்க போங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன்.
பார்த்து கிழிச்சிருவ. அவனே ஒரு விளங்காதவன், நீ ஒரு வீணா போனவ, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து எங்களை நீ போட போறீங்களா?
நான் மட்டும் உனக்கு சோறு கிடையாது, சோறு.
நீ இல்லைன்னா நான் சோறு பொங்கி சாப்பிடுவேன்டி. நான் என்ன கை கால் வழங்காமையா கிடக்கேன்? எனக்கு என்ன சோறு பொங்க தெரியாதா?
பொங்குவ பொங்குவ, நல்லா பொங்குவ. உனக்கு சோறு திங்க மட்டும்தான் தெரியும், பொங்கலாம் தெரியாது.
ஏய் ஏய் சாரதா, ஏய் சாப்பாடு குழஞ்சு போச்சுன்னு என்ன? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், வச்சு கொடு.
இல்ல சாரதா, இந்த ஆள் இந்த பேச்சு பேசுனதுக்கு அப்புறம் இந்த ஆளுக்கு சோறு கிடையாது, மீன் குழம்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பட்னி கிடக்கட்டும், அப்பதான் புத்தி வரும். நீங்க அந்த ஆளுக்கு சப்போர்ட் எல்லாம் பேசாதீங்க.
ஏம்மா வள்ளி, முத்துராமா, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் இவளை.
ஏன் பொட்டையா, இல்ல சண்டை போடாத.
சரி சரி, நீங்க போ, நான் பாத்துக்கிறேன்.
நீ போ வள்ளி, நான் பாத்துக்கிறேன். இந்த ஆளுக்கு சோறும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இவனும் இவன் மௌனம் பட்னி கிடந்தாதான் புத்தி வரும்.
ஏய் சோறு இல்லைன்னா சொல்லு, நான் எங்க வீட்டுல இருந்து எட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், நீ போ.
பாத்தியாமா கொழுப்படுத்தவா எப்படி புசுக்குன்னு போறான்னு பாரு.
சரிண்ணே, அவ அப்படித்தானே உங்களுக்கு தெரியும்ல, விட்டு கொடுத்து போங்க.
எங்கம்மா நான் எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போவேன்? ஊருக்குள்ள வந்ததுல இருந்து அவன் மேல ஒரே குறையாதான் இருக்கு. கேட்க கேட்க மண்டையில ஏறுதுமா.
ஏனே அவளையும் திருத்த முடியாது, ஊரையும் திருத்த முடியாது, நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
சரிம்மா, சரி பார்த்து போயிட்டு வாங்க.
சரிண்ணே, சரி சண்டை போடாம சாப்பிடுங்க.
சரிம்மா சரிம்மா. ஐயா வா, உனக்கு அப்பா புரோட்டா வாங்கி தரேன் வா.
ஆ சரிப்பா.